இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் சகோதரர் யுத்தத்திற்கு போகையில் நீங்கள் எங்கே இருப்பீர்களோ என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ரூபன் புத்திரருக்கும் காத் புத்திரருக்கும் ஆடு மாடுகள் திரளாயிருந்தன. எனவே யாசேர் தேசம் மற்றும் கீலேயாத் தேசம் ஆடுகளின் வளர்ப்புக்கு ஏற்ற நிலமாய் காணப்பட்டது. ஆகவே எங்களை யோர்தானுக்கு அப்புறம் நீர் கொண்டு போக வேண்டாம், இந்த நாட்டை உமது அடியாருக்கு காணியாட்சியாக கொடுத்தருளும் என்று கேட்கிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக பிரகாரமாக நாங்கள் நன்றாய் இருக்க வேண்டும், எங்களுடையவைகள் நன்றாய் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட இவர்கள் பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மோசே அவர்களை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, உங்கள் சகோதரர் யுத்தத்திற்கு போகையில் நீங்கள் இங்கே இருப்பீர்களோ என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். வேதத்தை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின என்று தெபொராள் சொல்லுகிற ஒரு வார்த்தையையும் நாம் இங்கே வாசிக்க வேண்டும். நான் எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. தெபொராள் யுத்தத்திற்கு ஆயத்தப்படுகிறாள். யுத்தத்திற்காக தன்னுடைய சகோதரர்களை அழைக்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அமலேக்கியர்களுக்கு விரோதமாய் யுத்தம் நடந்து வெற்றியின் விளிம்பிலே சொல்லுகின்ற ஒரு வார்த்தை வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். யுத்தத்திற்கு அநேகர் செல்லவில்லை. ரூபனின் பிரிவினைகளால் உண்டான இருதயத்தின் நினைவுகள். கீலேயாத் மனுஷர் யோர்தானுக்கு அக்கறையிலே இருந்து விட்டார்கள், இன்னும் தான் மனுஷர் கப்பலிலே இருந்து விட்டார்கள் என்று வாசிக்கின்ற செயல்பாட்டை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை யுத்தம் பண்ணுகையிலே இவர்கள் எல்லாரும் உடன் இருக்க வேண்டும். மாறாக சாக்கு போக்கு சொல்லிவிட்டு தங்களுடைய வேலைப்பாடுகளிலே தங்களுடைய தொழிலிலே மிகுந்த தீவிரம் உடையவர்களாக காணப்பட்டார்கள்.
கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை இன்றைக்கும் நாம் முழங்கால் யுத்தம் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்திலே காணப்படுகிறோம். தேசம் தேவனை அறிந்து கொள்ளும்படியாய், தேசம் ரட்சிக்கப்படும்படியாய், தேசத்திலே மாபெரும் ஒரு மாறுதல் உண்டு பண்ணும்படியாய் முழங்கால் யுத்தம் பண்ணுவதற்காக ஆண்டவர் நம்மை அழைக்கின்ற ஒரு காட்சியை குறித்து இந்த பகுதியிலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அநேகர் சுகபோகமாய் வாழுகின்ற ஒரு அனுபவம், அழைக்கப்பட்ட அழைப்பை மறந்து தங்களுடைய வளத்தை பெருக்கிக் கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை உடைய ஜனங்களாக காணப்படுகிறார்கள். ஒருவேளை எதிராளியான பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சுற்றி திரிகிறான் என்ற வசனத்தின்படி, ஒருவேளை எதிரிகளை கட்டும்படியாய், அந்தகார கிரியைகளை அழிக்கும்படியாய், சாத்தானின் சதி ஆலோசனைகளை அழிக்கும்படியாய், சாத்தானின் பிடியிலிருந்து அந்தகார வல்லமையிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்படும்படியாய், தேசம் ரட்சிக்கப்படும்படியாய், தேசம் தேவனை அறிகின்ற அறிவிலே நிறைந்திருக்கும்படியாய் நாம் செபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய தேசத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, உலகத்தில் உள்ள எல்லா தேசங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அழைப்பை பெற்றவர்கள் அநேகர் அழைப்பிலே உறுதியாயிருந்து ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று செயல்படுகிற அனுபவத்தை பார்க்கிறோம். அதே வேளையிலே அழைப்பை பெற்றிருந்தும் தங்களுடைய செல்ஃப் ஆர்கனைசேஷன், தங்களுடைய சுயத்தை பெருக்கிக் கொள்வதிலே தீவிரம் காட்டுகின்ற ஒரு நபர்களை நாம் பார்க்கிறோம். எனவேதான் இவர்களை குறித்து, உங்கள் சகோதரர் யுத்தத்திற்கு போகையில் நீங்கள் இங்கே இருப்பீர்களோ, நீங்கள் உங்கள் சொந்த வேலைகளை பார்த்து கொண்டே இருப்பீர்களோ என்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே அழைக்கப்பட்ட அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோமா? ஒரு கூட்ட ஜனங்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராக நடத்துகின்ற அனுபவத்திலே நாம் உறுதிப்பட்டவர்களாக காணப்படுகிறோமா? அல்லது தேசம் தேவனை அறிந்து கொள்ளும்படியாக நாம் ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் என்று எல்லாரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டவர்களாக, நம்மோடு கூட சேர்ந்தவர்களை ஆயத்தப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்படுகின்ற பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், தேசம் தேவனை அறிந்து கொள்ளும், அநேகர் நித்திய அழிவிற்கு தப்பி நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுவார்கள். அப்படிப்பட்ட செயல்பாட்டை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.